சோதனையை கூட சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா அந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் கால் வைக்கும் இடமெல்லாம் கண்டம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில இடத்துல இருக்கும். ஆனால் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு காத்திருக்கு. அது என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், நீங்களே ஒரு புதுசாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, புதுசாக ஒரு வரன் பார்க்க போகிறீங்க, உங்களுடைய கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ரொம்ப பிரபலமான ஜோதிடர். அதனால தான் இவருடைய நம்பரை நாங்கள் வாங்கி எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் அதை கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் அவர் தரு தருவார். அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்பு எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடகராசி என்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்பது கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சி ஆகிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். ஏன்னா இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எதெல்லாம் சுப பலன்களாக கிடைக்க போகுது, எதெல்லாம் அசுப பலன்களாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லப்படுற கூடிய ஒரு உண்மை. நிலை மாற்றத்தை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எந்தெந்த விஷயம்லாம் வந்து உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த மிதுன ராசிக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் கடக ராசியில வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு ஆட்சி பெற்று அமர்றது ரொம்ப யோக பலன் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சொந்த வீட்டில் அவரே வந்து ஆட்சியாக அமரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தெளிவுள்ள ஒரு நபராக எடுக்கிற காரியத்தை கணக்குச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கிற நபர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. மனம் ரொம்ப தன்னிறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மகர ராசியில் அமர்ந்திருக்கு. மகரத்துல செவ்வாய் உச்சமடைந்திருக்கக்கூடிய ஒரு ராசி. கும்பத்துல புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய பிப்ரவரி மாதத்துல நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு.
இதனால் என்னென்ன நற்பலன்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். குடும்ப தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் இருக்கணும். மற்றவங்களால் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் மனத்தாங்கல், கஷ்டத்தோழி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் யோக பலன் ஒரு பக்கம் கிடைத்தாலும் கூட குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வெளி நபர்களுடைய பேச்சை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி குடும்ப ரகசியங்களை வெளியில் வந்து சொல்ல வேண்டாம். இழுப்பறியாக எந்த விஷயம்ல இருக்கோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் ரொம்ப நாளாக இழுப்பறியாக இருக்கோ அந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. இதை நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. அது குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கான ஒரு படியாக அமையும். அதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்கள் அந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்களுடைய படிப்பை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி, அவங்க மூலியமாக ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி, சந்தோஷம் தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வயிறு அல்லது அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அது வந்து உங்களுடைய மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தலாம். மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலையை அது கொடுத்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது இந்த கடகராசி என்பர்கள். அதே மாதிரி வெளியில் பயணம் போகும்போது ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது வார்த்தையில் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, யோக பலன்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கு. புதிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். யோக பலன்லாம் உங்களை தேடி வரும். ஆனால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் கை நழுவி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மன குழப்பமாக இருக்குது, ஆரோக்கிய ரீதியாகவும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குது. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் பொறுப்பு வந்த பொறுப்பை நீங்கள் கையில் எடுத்துக்காமல் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆனால் இதே நேரத்தில் நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்கள் அந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் இழுப்பறியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேலையில் கூட கொஞ்சம் இழுப்பறியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கினாலும் கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு இறங்குனீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு பொறுமை ரொம்ப அவசியம். குறிப்பாக மார்ச் பதினாலு வரையிலுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன தடைகள் வரும். வியாபாரத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, அது வரைக்கும் கொஞ்சம் தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரம் பயணம் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் தொற்று நோய் சம்மந்தமான பாதிப்புகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப தூரம் பயணம் போகிறத இந்த கடகராசி என்பர்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனாலும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பேச்சில் நிதானமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப தைரியமானவங்க தான், ரொம்ப நம்பிக்கையானவங்க தான். ஆனால் உங்களுடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. அது உங்களுக்கு மனவேதனையை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களால் ஏதாவது மனம் பாதிக்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் தேவையில்லாத மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய அளவு பாதிக்கக்கூடாது அப்படின்னா நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க அல்லது யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குற தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் நரசிம்மர் கவசத்தை அடிக்கடி வீட்டில் போட்டு ப்ளே பண்ணி கேளுங்க. நிறைய அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் கூட வாங்கி படிச்சுட்டு வாங்க, பாராயணம் செஞ்சுக்கிட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு கனகச்சிதமாக முடியும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சனிக்கிழமையில் அந்த நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. ஒரு முடிந்தால் ஒரு நெய் தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் குரு வக்கரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. செய்து வரும் தொழிலில் கூட சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒரு சில புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சகாய ஸ்தானாதிபதி புதன் தடைப்பட்ட வேலையை டக்கு டக்குன்னு நடக்க வைப்பார். புத்திசாலித்தனமாக எல்லா இடத்துலையும் செயல்படுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் வருமானம் சிறப்பாக இருக்குது. நெருக்கடிகள் கொடுத்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வழி விடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனையில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பணமே ஒருத்தர்கிட்ட வாங்குறீங்கன்னா கூட அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய சூழல் ஏற்படும்.
வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு அப்படி இருக்கிறதுனால மனம் கொஞ்சம் குழம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கட்டும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நரசிம்மரை வழிபட்டுக்கிடுவாங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.